வணக்கம் நண்பர்களே. தாய்லாந்திற்கு சுற்றுலா பயணிகள் எப்படி செல்லலாம் என்பது குறித்து இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். தாய்லாந்து செல்ல விரும்பும் இந்திய பயணிகள் பெரும்பாலும் சென்னையில் இருந்துதான் விமானம் ஏறுவார்கள். இந்த விமானம் பேங்காக்கில் உள்ள ஸ்வர்ணபூமி விமான நிலையத்தில் தரை இறங்கும். நீங்கள் தாய்லாந்து செல்ல திட்டம் போட்டவுடனே எப்போதெல்லாம் சென்னையிலிருந்து விமானம் கிளம்புகிறது என்று தெரிந்து கொண்டு முன்பதிவு செய்து கொள்வது அவசியம் ஆகும். சென்னையிலிருந்து பேங்காக்கில் உள்ள ஸ்வர்ணபூமி விமான நிலையத்திற்கு இருபது விமானங்கள் இயக்கப்படுகின்றன. குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட நேரங்களில் மட்டும்தான் நேரடி விமானம் இருக்கும். மற்ற நேரங்களில் சென்னையிலிருந்து மும்பை அல்லது புனே விமான நிலையத்திற்கு சென்று பேங்காக் விமான நிலையம் செல்லும்படி இருக்கும். சென்னையிலிருந்து தாய்லாந்து செல்வதற்கு குறைந்தபட்சம் பதினொன்று மணி ஐம்பத்தைந்து நிமிடங்கள் ஆகும். அதேபோல் பத்தாயிரத்திலிருந்து இருபதாயிரம் வரை விமான கட்டணம் இருக்கும். தாய்லாந்தில் சுற்றிப் பார்க்க வேண்டிய இடங்கள். பேங்காக்கில் பூங்காக்கள், சவாரிகள் அதிகம் உள்ளன. ஆகையால் அந்த இடத்தில் இரண்டு நாள் முழுவதும் சுற்றிப் பார்க்கலாம். மேலும் புக்கெட் கடற்கரை, கோசாமுயி, கிராபி ஆகிய கடற்கரைகளுக்கு செல்லலாம். பிபி தீவு, காயோ யாய் தேசிய பூங்கா, சாட்டுச்சாக் சந்தை, லும்பினி பூங்கா, ராவன் சிலை, பிரா புரோமின் தங்க சிலை, பிரபல பூ சந்தைகளைச் சுற்றிப் பார்க்கலாம். மேலும் வாட் மகதாத் என்ற தியானம் செய்வதற்கான இடத்திற்கு சென்று தியானம் செய்யலாம். தாய்லாந்தில் ஒரு நாள் இரவு தங்குவதற்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயிலிருந்து நான்காயிரத்து ஐநூறு ரூபாய் வரை செலவாகும். முன்பெல்லாம் தாய்லாந்திற்கு விசா பயன்படுத்தி செல்ல மூன்றாயிரம் ரூபாய் வரை செலவாகும். ஆனால் இப்போது அந்நாட்டிற்கு விசா தேவையில்லை என்று அந்நாட்டின் அரசு அறிவித்ததால் அந்த செலவு மிச்சமாகும். சில இடங்களுக்கு மட்டுமே செல்ல பயண கட்டணம் ஆகும். மொத்தமாக ஒரு லட்சம் ரூபாய் இருந்தால் தாய்லாந்தை சூப்பரா சுற்றி பார்க்கலாம்.